வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு கொஞ்ச நேரம் இந்த கவிதைகளுக்காக காத்திருப்போம். வாங்க வாசிக்கலாம். கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் ஒதுக்கி அழு, கொஞ்ச நேரம் ஒதுக்கி சிரி, கொஞ்ச நேரம் அமைதியாய் இரு, கொஞ்ச நேரம் நிம்மதியை நாடு, கொஞ்ச நேரம் நிம்மதியாய் உறங்கு, கொஞ்ச நேரம் விட்டு கொடு, கொஞ்ச நேரம் துன்பப்படு, கொஞ்ச நேரம் இன்பத்தை நேசி, கொஞ்ச நேரம் தோற்றுப்போ, கொஞ்ச நேரம் வெற்றி பெறு, கொஞ்ச நேரம் உண்மையை பேசு, கொஞ்ச நேரம் பொய் பேசு, கொஞ்ச நேரம் வாழ்க்கை, ரொம்ப நேரம் ஒதுக்கி அழுவதை நிறுத்து, கொஞ்ச நேரம் உனக்காக காத்திருக்கு, அதிக நேரத்தை விரயம் செய்யாதே. வாழ்க்கை உனக்கான காலத்தை கொடுத்து செல்கிறது, அதை கொஞ்ச நேரம் அனுபவித்து செல். கொஞ்ச நேரம்தானே வாழ்க்கை, கொண்டாடி மகிழ். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கும் அந்த ஆதரவு மகிழ்வையும் உற்சாகத்தையும் மீண்டும் பல்வேறு விதமான படைப்புகளை உருவாக்குவதற்கு எனக்கு உத்வேகத்தை அளிக்கின்ற என்னுடைய பங்களிப்பாளர், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. நன்றி அல்லது மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.